சரி, ஆனால் இப்போ இருக்க டைம் பீரியட்ல இந்த டெய்லரிங் படிச்சுட்டு உள்ள வரதா இருக்கட்டும், இல்லை வந்து டிசைனர் ஆக போறேன்னு சொல்லி உள்ள வராங்க. ஸோ அவங்களும் ஃபீல்டில் மார்க்கெட்டிங் இருக்குன்னு நினைக்கிறீங்களா அடுத்தடுத்த டைம்ல? ஏன்னா இப்போ ஒரு நாளைக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரு 10 பொட்டிக் ஓப்பன் பண்றாங்க.
ஆமா,
ஒரு ஏரியால ஒரு பொட்டிக் இருக்கும், மித்த இருக்க எல்லா ஆட்களும் அங்க போற மாதிரி இருக்கும்.
கரெக்ட்.
இப்போ வீட்டுக்கு ஒரு ஆள் பொட்டிக்ல இருக்குங்கிறப்போ யார்கிட்ட போய் கொடுக்குறது தெரியாம அவங்க வந்து அது அப்படியே பிரியுதுல்ல.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ இதுக்கப்புறம் இந்த டிசைனர் ஆகட்டும் இல்ல டெய்லரிங் படிச்சு உள்ளவங்களுக்குலாம் ஒரு மார்க்கெட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஃபியூச்சர்ல?
மார்க்கெட் வந்துட்டு நல்லா ஒர்க் பண்றவங்களுக்கு எப்பயுமே நல்ல ஒரு மார்க்கெட் இருந்துட்டு தான் இருக்கும் ப்ரோ. இப்போ என்னதான் 1000 ரெஸ்டாரண்ட் இருந்தாலும் நமக்கு ஒரு இடத்துல டேஸ்ட் செட் ஆயிடுச்சுன்னா நம்ம அங்கே தேடி போய் சாப்பிடுவோம் இல்லையா?
அங்கதான் போவோம்.
அந்த அளவுக்கு மார்க்கெட் வந்து நீங்க வந்து சஸ்டெயின் பண்றதுன்றது ஈஸி. ஆனா சஸ்டெயின் பண்றதுக்குன்னு அந்த அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு வந்துட்டு உங்களுக்கு நிறைய பைசா பேர்ன் ஆகும். மென்டலி நீங்க ஸ்ட்ரெஸ் வந்துட்டு உங்களுக்கு எக்கச்சக்கமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மந்த்தும் நீங்க இது பண்ணணும். ஒர்க் இருக்கோ இல்லையோ நீங்க எல்லாருக்கும் சேலரி கொடுக்கணும். ஏன்னா இது கம்ப்ளீட்டா சர்வீஸ் ஓரியன்ட். இப்போ வந்து ரீட்டைல்லனா கூட வந்துட்டு இப்போ 4 பேர் லீவ் போட்டாங்கன்னா நான் இறங்கி கூட எடுத்து விற்கலாம். இப்போ நான் என் டெய்லருக்கு வந்து கோச்சிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் போய் இறங்கி <laughs> தைக்க முடியுமா? ஸோ அந்த சேலஞ்சஸ்லாம் இருக்குது. ஸ்டாஃப் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதே ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும்.